यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. பரமாத்ம அவதாரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, சாதுக்களை பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் விநாசாய ச துஷ்கிருதாம், ஒரு தவறான இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் அழித்து, அதர்மங்களை அழித்து மீண்டும் சத்திய தர்மத்தை நிலைநாட்டுவது. சத்திய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இறைவன் கையாண்ட விதம் கீதை ஞானம் ஒவ்வொரு மனித ஆத்மாக்களுக்கும் கொடுப்பது. அவதரித்து இறைவன் கொடுத்த ஞானம், ஞானம் கொடுப்பதற்காகவே அவர் அவதரிக்கிறார். அவர் கொடுத்த ஞானமானது அனைத்து ஆத்மாக்களையும் சரியான முறையில் போய் சேர வேண்டும். பல நூற்றாண்டுகளாக நாம் கீதை படித்து வருகிறோம். ஆனால் யதார்த்தமான புரிதல் இல்லாத காரணத்தினால் கீதை படித்தும் பூஜித்தும் கூட இன்று மனித ஆத்மாக்களின் மனதில் ஒரு தடுமாற்றம், துக்கம், மன அழுத்தம் இன்னும் இருக்கிறது. இந்த மன அழுத்தத்திலிருந்து, தடுமாற்றத்திலிருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னாக்க யதார்த்தமான ஒரு புரிதல் நமக்கு வேணும். இப்போ இந்த ஒரு உத்தேசத்தோட தான், இந்த ஒரு லட்சியத்தோட தான் நாம் இந்த கீதை ஞானத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஞானத்தை கேட்டு யதார்த்தமாக புரிந்து அதுல ஒரு பகுதியாவது நான் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணும், அதை நான் செயல்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இறைவன் யஜ்யத்தை ஸ்தாபிச்சு உயர்ந்த கர்மங்கள் எப்படி செய்யறது அப்படிங்கிற ஞானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அர்ஜுனர்களாகிய நாம் இதை கேட்டு சிந்தனை செய்ய தொடங்கிட்டோம். என்னுடைய கர்மங்கள் யஜ்யத்தோட ஒரு பகுதியாக இருக்கா? இறைவன் கூறுவது போல நான் கர்மங்களை செய்கிறேனா?
அப்போ தேவத்துவத்தை நோக்கி நாம் போகணும் வாழ்க்கையில. இது ஒரு பெரிய லட்சியம். பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, இவங்க செய்யற கர்மங்களை பார்த்தா இவங்க தேவதை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம் கர்மங்கள் உயரும் பொழுது நம் தேவதைகளாக ஆகக்கூடிய ஒரு லட்சணம் நமக்குள்ள வருது. டிவினிட்டியை நோக்கி நம்ம பயணம் செய்யும் பொழுது அப்போ இந்த யஜ்யம், இந்த ஞானம் நமக்கு ரொம்ப தேவையா இருக்கு. பிரஜாபதி அல்லது பிரஜாபிதா இந்த யஜ்யத்தை ஸ்தாபிச்சார், யாகத்தை ஸ்தாபிச்சு நம்மையும் கூடவே படைக்கிறார். அப்போ பிரஜாபிதா யஜ்யத்தை படைக்கிறார் அப்படின்னா அவர் எங்க இருக்க முடியும்? நிச்சயமாக நமக்கு நடுவுல தானே இருக்கணும். அப்படி இருந்துதான் அவர் இந்த வேள்வியை படைக்கிறார். அப்ப நாம் தேவத்துவத்தை நோக்கி அடி எடுத்து வைக்கிறதுக்காக இந்த ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு பரமாத்மா இந்த யாகத்தை படைக்கிறார். இப்ப அடுத்ததா அர்ஜுனனுக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ, தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ, பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேய பரமவாப்ஸ்யத, பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேய பரமவாப்ஸ்யத. என்ன சொல்றார் அப்படின்னா, அர்ஜுனா, நீ செய்யக்கூடிய இந்த யாகத்தினால தேவதைகள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் நமக்கும் வரம் தருகிறார்கள், வளமோடு நாம் இருக்க வேண்டும் என்று. இந்த யஜ்யத்தினால நாம் வளம் பெறுவோம் அப்படிங்கிற ஒரு வரத்தை தேவதைகள் நமக்கு தராங்க. பரஸ்பரம் பாவயந்தகா, ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை அளித்து கொண்டு திருப்தி அளித்து ஸ்ரேய பரமவாப்சியத, நாம் வாழ்க்கையில முன்னேறுவோம், உயர்ந்து செல்வோம். ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சி, அதாவது இந்த யஜ்யத்தினால தேவதைகள் மகிழ்ச்சி அடைகிறாங்க, அல்லது தேவர்கள்னு சொல்லலாம். தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கும் அவர்கள் சொல்றாங்க, என்ன வரம் கொடுக்குறாங்கன்னா நாமளும் வளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ பொதுவாக நம்ம வந்து யஜ்யத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆகுதி போடும் பொழுது ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க பொதுவாக அதோடைய என்ன ஒரு ஐதீகம் அப்படின்னா, நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்வாஹாவும் அந்த யஜ்யத்தில் நாம் என்ன போடுறோமோ அது தேவர்களை போய் அடையும். அதனால தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நிறைய வரங்களை கொடுத்துருவாங்க. இந்த ஒரு பர்பஸோட தான் யாகம் செய்யப்படுது. அப்போ இந்த யக்ஞ இப்போ ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, தேவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, நாம் தேவர்களை மகிழ்ச்சி அடைய வைக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் நாம் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளும் பொழுது நாம் உயர்வை அடையிறோம் வாழ்க்கையில். அப்போ இந்த கர்ம சித்தாந்தம் என்ன சொல்றது அப்படின்னாக்க, என்னுடைய ஒவ்வொரு கர்மங்களுமே யக்ஞ சேவையாக இருக்கட்டும். இங்கே நான் உட்கார்ந்து ஸ்வாஹா எதை பண்ணணும் அப்படின்னாக்க, என்னுடைய சுய நலத்தையும் சுயத்திற்காக நான் செய்யறதை விட்டுட்டு இறைவனுக்காக நான் கர்மங்களை செய்யறேன், என்னுடைய every action is for God அப்படின்னு என் மனதில் வரும்பொழுது இந்த சாதாரண கர்மம் யக்ஞ சேவையாக மாறிடுது. உயர்ந்த கர்மங்களை செய்யறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு தூண்டுதலாக இருக்கு. அப்போ கர்ம சித்தாந்தத்துப்படி நாம் கர்மங்கள் செய்யும் பொழுது எனக்கு உயர்ந்த கர்மங்கள் செய்யறதுக்கான தூண்டுதல் கிடைக்கிறது. இப்போ ஒருத்தர் நெகட்டிவ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க இன்னும் அதிகமாக நெகட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணுவாங்க. நாம் நல்ல கர்மங்கள் செய்ய தொடங்கும் பொழுது அந்த நல்ல கர்மமானது என்னை இன்னும் உயர்ந்த கர்மங்களை செய்ய தூண்டுறது. இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு சிம்பிள் ஃபிலாசபி, ஆனால் ஆழமாக இருக்கக்கூடியது. நான் நல்லது செய்ய செய்ய எனக்கு இன்னும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் வரும். அப்போ இந்த யஜ்யத்திலிருந்து தேவர்கள் எப்படி திருப்தி அடைவாங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம பார்த்துருக்கோம், நம்ம எல்லாரையுமே தேவர்கள் தான் சொல்லுவாங்க. சூரியனையும் தேவதைன்னு சொல்லுவாங்க, இந்திர தேவதை, வருண தேவதை, இந்த மாதிரி வாயு பகவான் எல்லாரையுமே ஒரு தேவதையாக சொல்லிட்டாங்க. பரமாத்மா தேவதை இல்லை, தேவர்களை இறைவன்னு சொல்ல முடியாது. அப்போ இயற்கையும் தேவதைகளோடு ஒருங்கிணைந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா பஞ்ச தத்துவம் இருக்கு இல்லையா, ஐம்பூதங்கள், இதையும் தேவதைகளோடு தான் கனெக்ட் பண்றாங்க. அதாவது இப்போ 5 தத்துவம் இருக்கு இல்லையா, பூமி, ஜலம், அக்னி, வாயு, ஆகாசம், இது எல்லாத்துக்குமே தேவதைன்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அப்போ நாம் இந்த யஜ்யத்தை செய்யும் பொழுது இந்த பூமியும் வளம் பெறும், அந்த இயற்கையோடு தொடர்புடைய தேவதைகளும் வளம் பெறுவார்கள் அப்படின்னு ஒன்று, அது ஒரு அர்த்தம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முந்தைய ஸ்லோகத்தில் கூட நம்ம பார்த்தோம், நம்முடைய நேச்சர் மாறாது. நம்மளுடைய நேச்சர் இயற்கை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்று மனிதனுடைய ஸ்வபாவம், இது இவங்களுடைய நேச்சர், இவங்களுடைய இயற்கையே இப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று எனக்குள்ளே இருக்கக்கூடிய 5 தத்துவங்கள், நான் ஆத்மா எதில் இருக்கேன் அப்படின்னா இந்த உடல் 5 தத்துவத்தினால் ஆனது, என்னை சுற்றி இருக்கக்கூடிய 5 தத்துவம், அதுவும் இயற்கை. 3 விதமான இயல்பு அல்லது இயற்கைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய மூல சுவாவம் 5 தத்துவங்கள், என் உடல்ல இருக்கக்கூடிய தத்துவம், இது எல்லாமே இயற்கை தான். அப்போ நம்ம யஜ்யத்திற்காக கர்மங்கள் செய்யும் பொழுது எனக்குள்ள இருக்கிற இயற்கையும் தானே மகிழ்ச்சி அடையும், தேவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், இயற்கையும் மகிழ்ச்சி அடையும். அப்படின்னா அப்போ கர்மங்களுடைய இஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா இயற்கையில் டைரக்டாக போய் சேருது அது. இப்போ நம்ம காஸ்மிக் எனர்ஜி, காஸ்மாஸ்னு சொல்கிறோம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இயற்கையில் தத்துவங்கள், என்னுடைய கர்மங்களுடைய ஒவ்வொரு எஃபெக்ட்டுமே என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் போய் சேருது, இயற்கையையும் அது போய் அடையிறது. அப்போது தேவர் தேவதை அப்படின்னாலே கொடு, தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. கொடு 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 தான். அப்போது நான் வாங்கக்கூடிய அடையக்கூடிய இச்சை இல்லாமல் இருக்கும் பொழுது எனக்கு கொடுக்கக்கூடிய பாவம் ஆட்டோமேட்டிக்காக வருது. அப்போ இன்னொரு ரகசியம் இங்கே என்ன சொல்றார் இறைவன் அப்படின்னா, உனக்குள்ள இருக்கக்கூடிய தேவதையை நீ உணரு, நீ அறி. ஏன்னா யஜ்யத்தினால தேவர்கள் மகிழ்வார்கள், பரஸ்பரம் அவங்க பரிமாறிக்கிறாங்க அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற தேவத்துவம் மறைஞ்சிருக்கு, அதை நான் வெளியில கொண்டு வரணும். அப்போ இந்த யஜ்யத்தின் மூலமாக இன்னொரு பெரிய லாபம் என்ன நமக்கு அப்படின்னாக்க, எனக்குள்ள இருக்கிற டிவினிட்டியை நான் வெளியில கொண்டு வரணும். நான் தாத்தாவாக மாறும் பொழுது தேவதையாக மாறக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ்ல நான் முன்னுக்கு போக முடியும். எனக்குள்ள இருக்கிற தேவதையை அறி அப்படின்னா நாம் நம்மளை சாதாரணமாக நினச்சிக்கிறோம். அங்கே இறைவன் சொல்றார், நீ உனக்குள்ளேயே மறைஞ்சிருக்கிற தேவதையை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நீ தேவத்துவத்தை அடைய முடியும். இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தேவதைகள் பரமாத்மா இல்லை. நான் போய் டைரக்டா காடாக மாற முடியாது. தேவதைகள் பரமாத்மாவுடைய படைப்பு, ஆனால் அவர்கள் உயர்ந்த படைப்பு. நானும் உயர்ந்தவனாக அந்த படைப்பாக தான் இருந்தேன். இப்போ திரும்பவும் இந்த யாகத்தில் உட்கார்ந்து நான் உயர்ந்த கர்மங்கள் செய்யும் பொழுது நான் தேவத்துவத்தை அடையிறேன். அப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல நிறைய இலைகள் இருக்கு, பூ பழம் இருக்கு. அப்போ நம்ம எங்க தண்ணி விடுறோம்? இலைகளுக்கும் பூ பழத்துக்கும் நம்ம தண்ணி விடுறதில்ல, வேர்ல தான் தண்ணி விடுறோம். அதே மாதிரி தேவதைகளை நான் மகிழ்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்னாக்க அதோடைய ரூட், அவர்களுடைய படைப்பாளர் யார்? பரமாத்மா. அவரை நான் மகிழ்ச்சி அடைய வைப்பதன் மூலம், அவரை திருப்திப்படுத்துறதன் மூலமாக தேவதைகளையும் அது போய் சேரும், அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இப்போ ரொம்ப சின்ன இன்னொரு அடுத்த விஷயம், எந்த விஷயத்தை பற்றி நமக்கு ஞானம் இல்லையோ அந்த விஷயம் நமக்கு கஷ்டமாக தெரியும், ரொம்ப பெருசாக தெரியும். உதாரணத்திற்கு ஒரு சிட்டியில் இருக்கார் ஒருத்தரோட ஃப்ரெண்டு 4 நாள் அவர்களோட தங்கிறதுக்காக ஒருத்தர் அந்த கிராமத்திலிருந்து அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய இளைஞன்கிட்ட வராங்க. அவர் வந்து பார்க்குறாரு. அவர் நினைக்கிறார், நாம் இங்கே இருக்கோம், ஆனால் இந்த வீட்டில் எல்லாமே சிதறி கிடக்கே, அப்போது இந்த சிதறி கிடக்கிறதெல்லாம் நான் உட்காந்து சரி பண்ணலாமே அப்படின்னு அவர் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எல்லாத்தையும் சரி பண்ண தொடங்குறார். அவர் சரி பண்ணும் பொழுது அந்த சிட்டியில் இருக்கிற அவருடைய ஃப்ரெண்டான இளைஞன், அவன் ஒரு இன்ஜினியர். அவன் ஓப்பன் ஒயராக எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருக்கான். அங்கே இங்கே அவர் சரி பண்ணும் பொழுது அவருக்கு திடீர்னு பெருசாக ஷாக் அடிக்குது.
அப்போ அந்த மாதிரி ஷாக் அடித்த உடனே அவர் பயந்துடுறாரு. சரி, நம்ம செய்யறது சரியில்லை போல இருக்கு, நம்ம இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம் இப்போ அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இருக்கார். அவருடைய ஃப்ரெண்டு ஆஃபீஸ்லேருந்து வந்தப்புறமா கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து எனக்கு எல்லாமே ஷாக் அடிச்சிடுதுன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, அதனால நீங்கள் வந்து இதெல்லாம் இதை தொட்டுறாதீங்க, இதை இப்படி எப்படி இணைக்கணும் அப்படின்னு உட்காந்து ஒவ்வொரு விஷயமா அவர் சொல்லி கொடுக்குறாரு. அவர் சொல்லி கொடுத்த பிறகு அவருக்கு அந்த பயம் வந்து போயிடுது. அப்போ அந்த பயம் போனதுனால அவர் வந்து அந்த எப்படி ஒயரை கனெக்ட் பண்ணணும், எப்படி எல்லா விஷயங்களையும் அந்தந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத சரியாக இணைக்கணும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டார். இதை எதுக்கு நம்ம சொல்ல வரோம் அப்படின்னாக்க, எந்த விஷயத்தை பற்றிய ஞானம் நமக்கு இல்லையோ அந்த விஷயத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கல அப்படின்னா அது நமக்கு ஒரு துக்கத்தை கொடுக்குது. பரமாத்மா கொடுத்த இந்த ஞானமானது யாக வேள்வியில நாம கர்மங்கள் செய்ய, உயர்ந்த கர்மங்கள் செய்ய தூண்டுறது. அதன் மூலமாக நமக்குள்ள இருக்கிற தெய்வீக குணங்களை, தேவத்துவத்தை நாம வெளியில கொண்டு வர முடியும். ஓம் சாந்தி.